மர்மயோகி இது சம்பந்தமாக எழுத வேண்டுமாயின் அதுவே ஒரு தனிக் கதை போன்று பெரியதாக நீண்டுவிடக் கூடியதாகும். என்னை கலை வாழ்க்கையின் புதிய தொரு பாதைக்கு திருப்பிவிட்ட படமாகும் இது. எத்தனையோ நல்லவர்களின் துணையில் வெற்றிகரமாக என்னை நடை போட வைத்த படமாகும் இது. கலை மேதையான மறைந்த திரு கே. ராமநாத் என்ற நல்லறிவாளரின் அன்பு தொடர்பு கிட்டவும் அவர் இயக்கி நான் நடிக்கவும் எனக்கு கிடைத்த வாய்ப்பாகும் இந்த மர்மயோகி படம். நான் ஏற்ற பாத்திரத்துக்காக எனக்கு எழுதப்பட்டிருந்த உரையாடல்கள் ஆட்சி செய்வோரின் கொடுங்கோல் தன்மையை ஏசுவதாகவும் மக்களின் சார்பாக சர்வாதிகாரம் செய்யும் அரசை தாக்குவதாகவும் அமைக்கப்பட்டிருந்தன. இந்த படத்தில் நடித்து படம் வெளிவந்தபின் மக்கள் எனது கொள்கையின் பிரதிபலிப்பு தான் இந்த உரையாடல்கள் என்பதை அறிந்தனர். ஏனெனில் என் உள்ளத்தில் இருந்த எழுச்சி நிறைந்த வேகத்தை இந்த உரையாடல்களும் இருந்ததால் உணர்ந்து அதை வெளிப்படுத்தின அழுத்தம் திருத்தமாக. எனவேதான் மக்களின் உள்ளத்திலும் அது எதிரொலித்தது. அந்த படம் வெளிவந்த பிறகு ஒருநாள் திருச்சியில் நடந்த கழக நாடகத்தை இன்றைய முதல்வர் கலைஞர் டாக்டர் கருணாநிதி அவர்கள் தலைமையிலும் எனது முன்னிலையிலும் நடித்தார்கள். அந்த நாடகத்தின் போதுதான் இந்நாள் முதல்வரால் கழகச் சார்பில் எனக்கு புரட்சி நடிகர் என்ற பட்டம் தரப்பட்டது. அப்படிப்பட்ட சிறந்த பெருமை தர காரணமாயிருந்தது இந்த மர்மயோகி.